வளர்ச்சி அப்படின்னு பேசும்போது நம்முடைய கவனத்தில் வருவது என்பது அருவமாக இருக்கிற சமூக நீதியோ, சமய சார்பற்ற அரசியலோ, அறிவியல் ஆய்வுகளோ, அதுவெல்லாம் அருவமானவை. கண்களுக்கு தெரியாமல் ரகசியமாக தனி மனிதனையும் சமூகத்தையும் உயர்த்துகிற ஆற்றல் அவற்றிற்கு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய கண்களுக்கு நேராக வளர்ச்சி என்று சொன்னால் ஜேப்ல பணம் இருக்குதா, அதுதான் ஃபர்ஸ்ட்ல தெரியும் இல்லையா? ஹோட்டலுக்கு போகும்போது கார்டுல நாம் வைத்திருக்கக்கூடிய கார்டுல பணம் அதிகமா இருந்துச்சு, ஜேப்பில் பணம் இருந்துச்சுன்னா நம்ம கெத்தா போய் உட்காருவோம். காசு கம்மி அல்லது கார்டுல கம்மி அல்லது கொடுக்க முடியும் அளவிற்கு நம்மிடத்தில் பணம் குறைவாக இருக்கிறது அப்படின்னாலே நம்ம ஹோட்டல்ல போய் உட்காரும் போது நம்முடைய அமர்வை அதனை காட்டி கொடுத்து விடும். ஒரு பவ்யமா உட்காருவோம், பேச்சு குறைஞ்சிரும், முகத்தில் அதனுடைய குறியீடுகள்லாம் தெரிஞ்சிரும். கையில் பணம் இருக்கிற பொழுது அது அகத்திலும் முகத்திலும் அந்த உணர்வுகள் வெளிப்படத்தான் செய்யும். அது யதார்த்தமாக, இயல்பாக, எளிமையாக நம்மால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. அது தனி மனித வாழ்வில் எப்படி இப்படி வெளிச்சமிக்க ஒரு முகம் பணத்தால் அமைகிறதோ அதுபோல ஒரு சமூகமும் ஒரு தேசமும் பணம் குவிகிறது என்றால் தேசம் அதன் தன்மைகளை வெளிப்படுத்திவிடும், அதன் வளர்ச்சியின் தன்மைகளை வெளிப்படுத்திவிடும் என்கிற ஒரு மிக மிக யதார்த்தமான ஒரு விஷயத்தை ஆதாரப்பூர்வமாகவும் அல் குர்ஆன் வசனங்களில் இருந்தும் தெளிவாக ஹஜ்ரத் அவர்கள் பேசி சென்றிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எடுத்துக்காட்டிய சம்பவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் சமூகத்தை மாற்றுவதற்கு அவர்கள் கையாண்ட உத்திகளையும் கோடிட்டு காட்டி சென்றிருக்கிறார்கள். அதனை ஆலிம்களாக இருக்கிற நாம் உள்வாங்கிக் கொண்டிருப்போம் என்பது வெள்ளிடை மலை என்று சொல்லிக்கொண்டு, அடுத்து தேசத்தின் வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்காற்றுகிற ஒரு காரணியாக அறிவியல் ஆய்வுகள், அறிவியல் ஆராய்ச்சி தான் ஒரு தேசத்தை பலமிக்கதாகவும் அடையாளம் பூர்வமாக அதனை வெளிப்படுத்துவதாகவும் அமைய முடியும் என்கிற அடிப்படையில் கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மௌலானா சா யூசுப் சித்திக் ஹசரத் அவர்கள் வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவியல் வளர்ச்சி ஒழுங்கா இல்லைங்கிறதுக்கு அடையாளம். அறிவியல் வளர்ச்சி ஒழுங்கா இல்லைன்னு அடையாளம்.
வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்த ஃபக்ருத்தீன் ஹசரத்துக்கு நன்றி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத்.
கொஞ்சம் நெருங்க.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிறப்பான அவையை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சகோதர ஆலிம்களே, உண்மையிலேயே இந்த தலைப்பை இந்த நேரத்திற்கு கொடுப்பது என்பது ஒரு விஷப்பரீட்சை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கனமான செய்திகளை சொல்ல வேண்டிய நேரம். ஆனால் பெரும்பாலும் இந்த நேரங்கிறது அதுக்கு அவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுக்காது. ஆனால் இருந்தாலும் இந்த அம்பை வட்டார ஜமாத்துல் உலமாவுக்கு ஒரு பெரிய வரலாறு ரெக்கார்டு ஒன்று இருக்குது. என்ன ரெக்கார்டுன்னு சொன்னால், மீலாது விழா மாநாடு நடத்துனாங்கன்னா அறிவியலுங்கிற தலைப்பை மருகம் கலந்தர் மஸ்தாசத்துக்கு கொடுத்து நைட்டு ஒரு மணிக்கு பேச வைப்பாங்க. ஆனால் நல்லா கேட்பாங்க மக்கள். அப்படி ஒரு ரெக்கார்டு ஒன்று இங்கே இருக்குது. அந்த அம்பை வட்டாரத்தையும் உள்ளடக்கிய திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்துல் உலமாங்கிறதுனால நீங்கள் அந்த ரெக்கார்டை இன்னும் சரியாக பேணுவீங்க அப்படிங்கிற அந்த உறுதி எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஹைர், இந்த மேடைக்கு வரும்போது
இது ஒரு மணி அல்ல, ஆனா நீங்க வந்து கலந்த முஸ்தாசத்மா நினைச்சுக்கிறீங்க, பேசுங்க.
நான் வரும்போது என்ன நடக்கக்கூடாதுன்னு பயந்தனோ அது நடந்துருச்சு. இந்த பட் இந்த அவையை கருத்தரங்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் நான் விரும்பினேன். மரியாதைக்குரிய பகருதீன் ஹசரத் அவர்கள் வந்து ஒரு பட்டிமன்றமாக்கி விட்டார்கள். அது வேற இது வேற என்ன அப்படி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ நானும் அதை சொல்ல வேண்டிய ஒரு தேவையில் இங்கே இருக்கிறேன். ஆரம்பத்தில் ஒரு செய்தியை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு நிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மண் வளம் எப்படி முக்கியமோ அதுபோல ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஹியூமன் ரிசோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மனித வளம் தான் அடிப்படையான அம்சம். மனித வளம் இல்லை என்றால் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது பூஜ்ஜியம்தான். ஃபர்ஸ்ட், அதாவது பிரைமரி சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, செகண்டரி சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிரைமரி சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து முதன்மை தேவை, முதன்மை மூலம். முதன்மை மூலம் அப்படிங்கிறது அறிவு தான், ஆராய்ச்சி தான். நீங்க பணம் என்பதெல்லாம் பின்னால் தான். அப்துல் கலாம் அவர் ஆராய்ச்சியாளராக மாறினார். காசு அவர்கிட்ட இருந்துச்சா? ஆனா அந்த தேடல் அவர்கிட்ட இருந்துச்சு, அந்த திறன் அவரிடத்துல இருந்துச்சு. அதனால எப்படியோ காசு பணம் வந்து சேர்ந்துச்சு, அவர் பெரிய ஆளா மாறினார். அடிப்படையில் மூலமாக இருக்க வேண்டியது, பிரைமரி சோர்ஸாக இருக்க வேண்டியது ஆராய்ச்சி மனப்பான்மை தான் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல மிக தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திருக்குர்ஆன்ல லஅல்ல தத்தஃபக்கரூன், அஃபலா யந்துரூன, தந்துரூன, இந்த மாதிரியான வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது இடங்களுக்கு மேலே வருகிறது. நீங்க சம்பாதிக்கலையா சம்பாதிக்கலான்னு ரெண்டு மூணு இடத்துல வருது, நான் மறுக்கலை. ஆனா சிந்திக்கலையா, ஆராய்ச்சி பண்ணலையா, அப்படியா இப்படியான்னு சொல்லி குரான்ல பல இடங்கள்ல வருது. அதே மாதிரி பகுப்பாய்வு அப்படிங்கிற பகுப்பாய்வு செய்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிற அந்த வகையில கல்புங்கிற அந்த சொல்லு குரான்ல நிறைய இடங்கள்ல பயன்படுத்தப்படுகிறது. அப்ப எனவே ஆராய்ச்சி, பகுப்பாராய்ச்சி, ஆய்வு செய்தல், இதை வந்து திருக்குரான் என்பது மிக அதிகமாக முன்வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். எனவே பிரைமரி சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் புத்திசாலியாக இருப்பது, அறிவாளனாக இருப்பது, ஆராய்ச்சியாளனாக இருப்பது, ஆய்வாளனாக இருப்பது, இதுதான் பிரைமரி அம்சம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்தில் ஆரம்பத்திலேயே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நமக்கெல்லாம் அந்த பிரக்யா டி யாதவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை தெரியுமா? டாக்டர் பிரக்யா டி யாதவ் யாருக்காவது தெரியுமா? ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நடிகையினுடைய பேரை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, உடனே தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இது இந்தியாவுடைய சாபம். இந்தியாவில் அறிவியல் ஆராய்ச்சி பண்றவங்க அவங்களுடைய பேருங்க தெரியாது. ஏன்னா அதை பத்தி அக்கறை நமக்கு கிடையாது, இந்தியாவுக்கு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சினிமாவுடைய பேரை சொல்லுங்க, ஒரு நடிகையினுடைய பேரை சொல்லுங்க, உடனே தெரிஞ்சிடும். நான் சொன்ன அந்த பிரக்யா டி யாதவ்ங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி சொன்னா, புனேயில் இருக்கக்கூடிய என்ஐவின்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி, இந்த தொற்று நோய்க்கான அந்த வை வைரஸ்களை வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த மருத்துவத்துறையில அவங்க இயங்கக்கூடிய ஒருவர். அவங்க செஞ்ச பெரிய ஒரு சாதனை என்னன்னு சொன்னா, இந்த கொரோனா வந்துச்சுல்ல, கோவிட் நைன்டீன், அந்த நேரத்தில் அவங்க அந்த வைரஸை வலிய தனக்குள்ளே, அவங்க அதில் வந்து ம மருத்துவ ஆராய்ச்சியாளராக பணியாற்றுகிறார்கள். அந்த வைரஸை தனக்குள்ள வலிந்து ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக ஆராய்ச்சி செய்து அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்த மருந்து தான் கோவாக்சின். அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்த கோ கோவாக்சின் மருந்து தான் நம்ம பல பேர் போட்டாங்க. அங்கே கோவிஷீல்டுன்னு ஒன்று போட்டாங்க. கோவிஷீல்டுங்கிறது வெளிநாட்டுக்காரன் தந்தது. ஆனால் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது அந்த மருத்துவர் பிரக்யா டி யாதவ் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சு கொடுத்தது தான் அது. இங்கே அறிவியல் ஆய்வுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியா என்பது முக்கியமான சில விருதுகளை கொடுக்குது. ஜனாதிபதி கொடுப்பாங்க, நிறைய விருதுகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி விஞ்ஞானிகளுக்கும் கொடுக்கிறது. ஆனால் வெளியில பெரிய அளவுக்கு தெரியவதில்லை. இதே நான் சொன்ன அந்த டாக்டர் இவங்க கூட ஜனாதிபதி கையிலிருந்து பிற இது வாங்கியிருக்கிறாங்க, விஞ்ஞான் புரஸ்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வெளியிலே தெரிவதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் இந்தியாவில் ஆராய்ச்சிக்கான அந்த மதிப்பு என்பது, மரியாதை என்பது, வேல்யூ என்பது இங்கு மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்தியாவில் ஆராய்ச்சி என்பது அவ்வளவு தூரமாக அவ்வளவு அதிகமாக ஊக்குவிக்கப்படவில்லை என்பதை நான் இங்கே குற்றச்சாட்டாக வைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அறிவியல் துறை ஆய்வுகளுக்கென்றே சர்வதேச அளவில் மிகப்பெரிய விருதாக கொடுக்கப்படக்கூடிய நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தனிநபர்கள் வாங்கியிருக்கிறார்கள். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தனி நபர் விஞ்ஞானிகள் வாங்கியிருக்கிறார்கள். அதுல இந்தியாவில் வாங்கினவங்க வெறுமனே பத்து அல்லது ஒன்பது பேர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு வருஷங்கள்ல இந்தியாவில் அந்த அறிவியலுக்கான ஆராய்ச்சிக்கான அந்த உயர்ந்த விருதை பெற்றவர்கள் மிகவும் குறைவு. ஒரு ஒரு டிஜிட், சிங்கிள் டிஜிட் தான், ஒன்பது பேர் தான் சொல்றாங்க. இன்னொரு ஆளை சேர்த்தா பத்து பேர்னு வச்சுக்கோங்க, பத்து பேர்னு வருது. இந்த பத்து பேர்ல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னு சொல்லி சொன்னா பத்து பேர்ல வெறும் அஞ்சு பேர் மட்டும்தான் இந்தியாவுல பிறந்து இந்தியாவிலேயே வாழ்ந்தவங்க. பாக்கி ஆட்கள் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்காரர் இந்தியாவில் பிறந்தவர், இன்னொருத்தவங்க வெளிநாட்டில் பிறந்து இந்தியாவுடைய குடியுரிமை பெற்றவங்க அன்னை தெரசா, இன்னொரு மூணு பேர் இந்திய வம்சாவளி வெளிநாட்டினர், அதாவது கமலா ஹாரிஸ் மாதிரி. இந்த அஞ்சு பேரை கழிச்சுட்டா வெறும் அஞ்சு பேர் மட்டும்தான் இந்தியர்கள். நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல அறிவியலுக்கான ஆராய்ச்சிக்கான சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றவர்கள் வெறும் அஞ்சே அஞ்சு பேர் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் ஆய்வு மனப்பான்மை இந்தியாவில் குன்றி போயிருக்கிறது என்பதற்கான அடையாளமாக நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதே நேரத்தில் ஒரு நாடு உண்மையிலேயே வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த நாடு என்பது அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய அந்த துறை ஆராய்ச்சி துறை என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆர்என்டின்னு சொல்லி ஒரு அமைப்பு பெரும்பாலும் எல்லா நிறுவனங்களிலும் இருக்க வேண்டும். ஆர்என்டின்னு என்ன அர்த்தம்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு நிறுவனமும் வளர வேண்டும் என்று சொன்னால் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீம் ஒன்று இருக்கணும். அந்த டீம் என்ன செய்வாங்கன்னா அந்த நிறுவனம் வளருவதற்கு தேவையான அளவுகோல்களை விரித்து கொண்டே போவார்கள். அவங்க சில மேம்பாட்டுக்கான சில வழிமுறைகளை சொல்லித் தருவார்கள். அதை பின்பற்றக்கூடிய அந்த நிறுவனம் வளர்ந்து கொண்டே போகும். அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை நாம் இங்கே பார்க்கிறோம், இந்தியாவில் அந்த மாதிரியான ஆர்என்டி அதுக்கு செலவழிக்கப்படக்கூடிய தொகை என்பது மிகவும் குறைவு.
மிகவும் குறைவு. உடனே எனக்கு பாயிண்ட்னு பகுதி வந்துடக்கூடாது. நிறைய காசு வச்சிருக்காங்க, ஆனா ஆய்வு மனப்பான்மை இல்லாதனால அதிகமாக செலவழிப்பதில் கஞ்சத்தனம் பண்றாங்க. அதனால நிறுவனங்கள் இங்கே மிக மோசமான வளர்ச்சியை தான் அடைந்திருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்கள், எரிக்சன் அப்படின்னு ஒரு நிறுவனம் தன்னுடைய ஆண்டு வருமானத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம், ஒரு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு பைசா ஆய்வுக்காகவே செலவிடுகிறது. அதனால் அந்த நிறுவனங்களுடைய வருமானங்களும் மிக அதிகமாக இருப்பதை நாம் இன்றைக்கு பத்திரிகைகள் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே நான் ஒரே ஒரு செய்தியை இங்கே முன்வைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே ஒரு நிறுவனத்தினுடைய வளர்ச்சி, ஒரு அமைப்பினுடைய வளர்ச்சி, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீம்கிட்ட தான் கண்டிப்பா இருக்கும், இருக்கணும். அதைத்தான் ஒழுங்கா வச்சுக்கிறணும். ஆனா அப்படிப்பட்ட டீமை தான் இங்க மிகவும் குறைவாக செலவழித்து அதை ஒரு சவளப்புள்ள மாதிரி வச்சுக்குவாங்க. இந்த சவளப்புள்ள மாதிரி வச்சு வச்சு அந்த டீம் வந்து இழைச்சி போயிடும். அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சியும் சவளப்பிள்ளை வளர்ச்சியாகவே தான் இருக்கும். ஆனா திருக்குர்ஆனை பாருங்க, அறிவியல் ஆராய்ச்சியை அது வலியுறுத்துகிறது. ஏன்னா உண்மையில் ஒரு வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் அறிவியல் ஆராய்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். குர்ஆன் சொல்கிறது, வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பது, இரவு பகல் மாறி மாறி வருவது, இது போன்ற விஷயங்களில் அறிவியல் அத்தாட்சிகள் இருக்கிறது, இதை நீங்க சிந்திக்கணும் என்று சொல்கிறது. வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பது குறித்து அவர்கள் சிந்திப்பார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை இறங்கியதற்கு பிறகு ஒரு நாள் இரவு எழுந்து எழுந்ததற்கு பிறகு சொன்னார்கள், வயலுன் லிமன் கரஅஹா வலம் யத்தஅம்மல் ஃபீஹா என்று சொன்னார்கள். யார் இந்த வசனத்தை ஓதிவிட்டு இது குறித்து ஆய்வு செய்யவில்லையோ அவர்கள் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். இன்னொரு வார்த்தையில அநேகமா தஷீருல் அஃப்லாக்ல படிச்ச ஞாபகம் இருக்குது, அதுல வேறொரு வாசகம் வரும், வயலுன் லிமன் லாக்கஹா பைன ஃபக்கைஹி வலம் யத்தஃபக்கர் ஃபீஹி. யார் அதை ஓதுகிறார்களோ அப்படின்னு சொல்லல, அந்த ஹதீஸினுடைய வாசகத்தில் என்ன வரும்னா, யார் தன்னுடைய ரெண்டு தாடைகளுக்கு இடையில் போட்டு உலற்றுகிறார்களோ. வசனத்தை புரியாம ஓதுறது, ஓதிட்டு ஆராய்ச்சி செய்யாம இருந்தா அதுக்கு பேர் ஓதுறது இல்லையா, வாயில போட்டு உலட்டுறதான். உலட்டுறதுன்னா என்ன தெரியுமில்ல, வெத்தலை பாக்க போட்டு குதப்புவாங்கல்ல, அதுக்கு பேர் தான் உலட்டுறது. அப்ப எனவே அறிவியல் ஆராய்ச்சியில ஈடுபடாதவர்களை இந்த குர்ஆன் வசனம் கண்டிக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்வான், ஹுவல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்தி ஜமீஆ, அவன்தான் உங்களுக்காக இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் படைத்தான். குர்ஆன்ல ஒரு ஆயத்துல வருது. இந்த ஆயத்துக்கு அல்லாமா தன்தாவி ஜௌஹரி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் எழுதும் போது ஒரு செய்தி எழுதுறாங்க. நம்மளை பார்த்து சொல்றாங்க, இந்த வசனம் முஸ்லிம்களே உங்களை பார்த்து என்ன சொல்கிறது, உங்களுக்குத்தான் இந்த பூமி, பூமியில் உள்ள அனைத்தும் படைக்கப்பட்டிருப்பது உங்களுக்குத்தான் என்று சொல்கிறது. ஆனால் முஸ்லிம்களாகிய நாமோ இந்த பூமியை பற்றி ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கிறோம், வானத்தை பற்றி ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கிறோம், பூமிக்கு அடியில என்ன செல்வங்கள் இருக்கின்றன என்பதை நாம் ஒன்றும் தெரியாதவர்களாக இருக்கிறோம், அது குறித்த ஆராய்ச்சி திறனற்றவர்களாக இருக்கிறோம், ஆராய்ச்சி மனோபாவமற்றவர்களாக இருக்கிறோம். இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மேல்நாட்டுக்காரன் தான் வர வேண்டியது இருக்குது. அவன் வந்து ஆராய்ச்சி செய்யறான், அவன் வந்து நம்ம பூமியை தோன்றான், அவன் வந்து நம்முடைய வானத்துல அவனுடைய சாட்டலைட்டை பறக்க விடுறான். அதுக்கு பிறகுதான் நமக்கு எல்லாம் கிடைக்குது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்காகன்னு சொல்றான். உங்களுக்காகன்னு சொல்லக்கூடிய அந்த முகாத்தபுடைய காஃபு, ஆலிம்களுக்கு இது புரியும், அதிகமா இருக்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்றேன். முகாத்தபுடைய அந்த காஃப் இருக்குதே, உங்களை குறிக்குதா அல்லது மேற்கத்தியவர்களை குறிக்கிறதா? நீங்க ஏன் ஆராய்ச்சி முதல்ல பண்ணல? நீங்க ஏன் கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை பற்றி யோசிக்கவில்லை? பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய கனிம வளங்களை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கவில்லை? அருமையான தோழர்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. காசு நிறைய இருக்கிறதுக்கு பேர் வளர்ச்சி அல்ல. சவுதியில இல்லாத காசா? அரபு நாடுகள்ல இல்லாத காசா? அவங்கள்ட்ட என்ன பஞ்சம்? டெக்னாலஜி பஞ்சம், அவங்கள்ட்ட அறிவியல் ஆராய்ச்சி திறன்ல உள்ள பஞ்சம். அவன் பூமிக்கு அடியில, அவனுடைய நிலத்துக்கு அடியில அல்லாஹ் எண்ணெயை கொடுத்திருக்கிறான். ஆனா எடுக்கின்ற டெக்னாலஜி அவன்கிட்ட இல்லை. அதனால அவன் அதற்கு மேலை நாடுகளை சார்ந்து நிற்கிறான். அவன் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. என் வீட்டுல ஒரு தக்காளியோ ஒரு ஆப்பிளோ விளைஞ்சா அதுக்கு நான் விளை வைக்க முடியும். ஆனால் அந்த அரபு நாடுகளுடைய நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய்க்கு, எண்ணெய் வளத்திற்கு விலை நிர்ணயிக்கக்கூடியவன் யார்? என் வீட்டு பிள்ளை என் வீட்டு பிள்ளைன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அந்த செல்வத்தை பெற்றிருக்கின்ற அவர்களிடத்தில் அந்த செல்வத்தை வெளியில எடுப்பதற்கான ஆராய்ச்சி திறன் இல்லை, அதற்கான டெக்னாலஜி தொழில்நுட்பம் அவங்களுக்கு தெரியல, அதற்கான ஆய்வு அவங்கள்ட்ட இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அதே சவுதியும் சில அரபு நாடுகளும் தங்களுடைய பாதுகாப்பு டிஃபென்ஸ் விஷயத்துல கூட அமெரிக்காவை சார்ந்து இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? காரணம் என்ன? தொழில்நுட்ப அறிவியல் இல்லை, ஆராய்ச்சி அவங்கள்ட்ட கிடையாது. அதனால தங்களுடைய நாட்டு உள்நாட்டு பாதுகாப்புக்கு கூட அந்நியர்களுடைய ஆயுதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அமெரிக்காவும் ஆயுதம் விற்கும், ரஷ்யாவும் ஆயுதம் விற்கும். ஆனா ரெண்டு பேருடைய ஆயுத விற்பனையில என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா ஒரு ஆயுதத்தை ஒரு நாட்டுக்கு விற்றால் அந்த ஆயுதத்தை மட்டும்தான் கொடுக்குமா, அந்த ஆயுதம் செய்யக்கூடிய டெக்னாலஜி கொடுக்காதான். அதனாலதான் நிறைய பேர் அமெரிக்காட்ட வாங்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரஷ்யாட்ட வாங்கினா ரஷ்யா ஆயுதத்தை விற்கும், அதனுடைய டெக்னாலஜியும் சேர்த்து கொடுத்துருமா. அதனால என்ன பிரயோஜனம்னா, அடுத்த தடவை அதை உருவாக்குவதற்கு நாம் அவன் கையேந்திக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை, நாமே அதை தயாரிக்க முடியும், அந்த தொழில்நுட்பம் தெரிந்துவிடும். ஆனா இன்றைக்கு சவுதி என்பது, சவுதி போன்ற சில அரபு நாடுகள் தங்களுடைய எல்லா இராணுவ தேவைகளுக்கும் பாதுகாப்பு தேவைகளுக்கும் முழுக்க முழுக்க அமெரிக்காவையே சார்ந்திருக்க வேண்டிய, அவர்கள் அவர்களுக்கு பாரமாக இருக்க வேண்டிய, இந்த பூமிக்கு பாரமாக இருக்க வேண்டிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையில் காசு பணம் இல்லாதது அல்ல, தொழில்நுட்பம் இல்லாதது, ஆராய்ச்சி திறன் இல்லாதது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை, ரெண்டு செய்தியை மட்டும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஹிஜ்ரி எட்டாவது நூற்றாண்டு, கிபி எட்டாவது நூற்றாண்டு, ஹிஜ்ரி இருநூத்தி பதினஞ்சுல இருந்து இருநூத்தி இருபதுக்குள்ள இருக்கும். அப்பாசிய ஆட்சிக்கும் கிழக்கு ரோமானிய ஆட்சி, பைசந்தியர்களுடைய ஆட்சிக்கும் இடையிலே ஒரு போர் ஒன்று வந்துச்சு. போருடைய முடிவிலே அப்பாசிய ஹலீஃபா அன்றைக்கு மாமூன் என்பவர் இருந்தார், அவர் தான் ஜெயித்தார். நான் நினைக்கிறேன் சரியா இது வந்து ஹிஜ்ரி இருநூத்தி பதினஞ்சுல இருந்து இருநூத்தி இருபதுக்குள்ள நடந்திருக்கணும். எட்டா ஒன்பதாவது நூற்றாண்டு, கிபி ஒன்பதாவது நூற்றாண்டு. சாதாரணமாக அன்னைக்கு போர் நடந்து முடிஞ்சா அந்த போருடைய முடிவுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தோத்த நாடு இழப்பீடு கொடுக்கணும். அப்படிதான் அன்னைக்கு உள்ள சட்டம். இன்னைக்கு அது வேற ஒரு மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யார் ஜெயிக்கிறானோ அவன் வந்து தோத்த நாட்டை நான் மறு கட்டுமானம் செய்யறேன்னு சொல்லிட்டு அள்ளிட்டு போயிடுவான். அன்னைக்கு வேற மாதிரியா இருந்துச்சு. என்னன்னா அவன் தான் இழப்பீடு கொடுக்கணும். அப்படிப்பட்ட இழப்பீடு என்பது நிர்ணயிக்கப்பட்ட போது ஒரு பெரும் தொகையை அந்த பைசாந்திய மன்னன், கிறிஸ்தவ மன்னன் மாமூன் அவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சிக்கு செலுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தது. இவ்வளவு பெரிய காசை எப்படி கொடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான் அவன். அப்பொழுது மன்னர் அவர் காசை பத்தி ஆசைப்படலை. மாமூன் ரஷீத் பாதுஷா அவர் தான் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவங்கள்ட்ட கேட்கிறார், உங்களுடைய கிறிஸ்தவ மடாலயங்களுக்குள்ளே, அது மாதிரி உங்களுடைய ஆட்சி கட்டிலுக்கு கீழே நீங்கள் போட்டு புதைத்து வைத்திருக்கிற நிலவரை நூல்கள் என்ன விஷயம்னா, அன்னைக்கு கிறிஸ்துவ உலகம் என்பது சில கிறிஸ்துவ அறிஞர்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். அதை அவர்கள் எழுதி ஆய்வு நூலாக வைத்திருந்தார்கள். அந்த ஆய்வு நூலை அரசாங்கத்தில் சமர் சமர்ப்பிக்கும் போது அரசாங்கம் அதை பார்க்கும். அன்னைக்கு அரசுங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டிகன் தான் அன்னைக்கு அரசன், அரசு. அப்ப கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரான ஆய்வுகளை உடனே நிராகரித்து விடுவார்கள். என்ன செய்வாங்கன்னா, இது மக்கள் கையில போய் சேர்ந்துடக்கூடாதுன்ட்டு அதை வாங்கி தடை பண்ணி தங்களுடைய சுரங்க அறைகளுக்குள்ள, நிலவரை அறைகளுக்குள்ள போட்டு பூட்டிடுவாங்க. அப்படிதான் நிறைய பேர்களுடைய அந்த ஆய்வுகள் எல்லாம் பூட்டி போட்டு பூட்டப்பட்டிருந்தன. நம்ம நல்லா கவனிக்கணும். கலீலியோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் ஒரு கிரேக்கர், ஒரு கிறிஸ்தவர். பூமி என்பது தட்டை அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் தான் உருண்டைன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து பூமி தான் சுத்துது, பூமி தான் சூரியனை சுத்துது நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சூரியன் தான் சுத்துது உண்மையில. ஆனா அன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் என்ன செஞ்சார், இல்ல இல்ல சூரியன் தான், சூரியனை தான் பூமி சுத்துது அப்படிங்கிற அந்த உண்மை ஆராய்ச்சியெல்லாம் எழுதினார். ஆனா இது கிறிஸ்தவ உலகத்திற்கு நான் முடிச்சிடுறேன். கிறிஸ்தவ உலகத்திற்கு அதான் அதான் அதாவது அன்னைக்குள்ள சூழ்நிலையில அறிவியல் ஆராய்ச்சியில் உண்மையான விஷயங்கள் அதை அவர் எடுத்து வச்சதுனால அது கிறிஸ்தவ மதத்திற்கு எதிராக இருக்கிறது, மத நிந்தனைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஆய்வுகளை எல்லாம் வாங்கி என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா அரசாங்கம் தடை செஞ்சு நிலவரையில போட்டு பூட்டிடுவாங்க.
யாருக்கும் தலை சுத்தக்கூடாதுல்ல.
அப்பதான் மன்னர் மாமூன் அவர்கள், நீங்க எங்களுக்கு காசு தர வேண்டிய தேவையில்லை, எங்களுக்கு நீங்கள் போட்டு பூட்டி வைத்திருக்கிற அந்த நிலவரை நூற்களை எங்களிடத்துல கொடுத்து விடுங்கள், அந்த ஆய்வுகளை எங்களிடத்துல கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். அந்த ஆய்வுகளை பெற்று அந்த ஆய்வுகளை வாங்கும் போது கொடுக்கும்போது அந்த கிறிஸ்தவ மன்னர் ரொம்ப சந்தோஷப்பட்டானா, நமக்கு தேவையில்லாம போட்டு பூட்டி வச்சிருந்தோம், இதை போய் வாங்கிட்டு போறாங்க இழிச்ச வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போனதுக்கு பிறகு அதுவெல்லாம் அரபு மொழிக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்டன. அதுதான் அறிவியலுக்கான அடிப்படை விஷயமாக இன்னைக்கு ஐரோப்பா எந்த வெளிச்சத்தில் இருக்கிறதோ அந்த வெளிச்சத்தை கொடுப்பதற்கான அடிப்படை சோர்ஸாக அந்த நூல்கள் தான் அமைந்திருந்தன. அதை வந்து பைத்துல் ஹிக்மால வச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே அரபிக்கு மொழி மாற்றம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இப்ப சொல்லுங்க, செல்வமா அல்லது அறிவியல் ஆராய்ச்சி என்பதை பாருங்கள். அதனால நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், அறிவியல் ஆராய்ச்சி தான் ஒரு மனிதனுடைய அடிப்படையான அம்சம், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையான அம்சம். ரெண்டாயிரத்துல பில் கிளின்டன் இந்தியாவுக்கு வந்தார். அதுக்கு முன்னாடி உள்ள அதிபர் ஜிம்மி கார்ட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்துட்டு போனார். இருபத்தி ரெண்டு வருஷங்களாக எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் இந்தியாவுக்கு வராத நிலையில் முத முதல்ல என்ன செய்யறாருன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பில் கிளின்டன் இந்தியாவுக்கு வந்தார். அவரை பார்த்து கை குலுக்குவதற்கு நிறைய இந்தியர்கள் இங்கே ஆவலோடு போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனா பில் கிளின்டன் சொன்னார், நான் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். அந்த ஒருவர் யார் தெரியுமா? அப்துல் கலாம். மறந்துடாதீங்க, அன்னைக்கு அவர் அணு விஞ்ஞானியாக இருந்தார். அவர் அன்னைக்கு ஜனாதிபதி கிடையாது, அணு விஞ்ஞானியாக இருந்தார். பொக்ரான்ல வந்து அணு சோதனை செய்து வெற்றிகரமாக முடித்தார். அதற்கு பிறகுதான் உலக நாடுகள் அவரை பார்த்தன. நான் அவரிடத்தில் கை குலுக்க விரும்புகிறேன் என்று பில் கிளின்டன் சொன்னார். இதையெல்லாம் சேர்த்து வச்சு நடுவர் நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க அப்படிங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி மனோபாவம் உள்ள இளைஞர்களை இந்த சமூகத்திற்கு அதிகமாக தந்தருள் புரிவானாக. பெற்றோர்கள் அதை தங்களுடைய முதல் இலக்காக வைத்துக் கொள்வதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் பாலிப்பானாக என்று வேண்டி விரும்பி துவா செய்தவனாக வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா ஃபித்தாரைன்.